வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஸ்ப்ரிங் பூட்டில் ஒரு சிம்பிள் கால்குலேட்டர், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற கால்குலேட்டர் தான் பண்ண போகிறோம். இப்போ நான் சும்மா இதில் ரெண்டு நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ 100 200 அப்படின்னு கொடுக்குறேன். இதில் ஆட், சப்ட்ராக்ட், மல்டிப்ளை, டிவைட் இதை ஒரு செலக்ட் பாக்ஸில் கொடுத்து கால்குலேட்னு கொடுத்தா நமக்கு 20,000 ஆன்சர் வந்துச்சு. இது மாதிரி வேறு எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் கொடுத்து பார்க்கலாம். கொடுத்து பார்த்துட்டு இதில் உங்களுக்கான செலெக்ஷன் நீங்கள் என்னென்னு வச்சுக்கலாம். கால்குலேட் கொடுத்து பார்க்கலாம், அதோட ரிசல்ட் வருது. இதை தான் நம்ம ஸ்ப்ரிங் பூட்டில் பண்ண போகிறோம். இப்போ ஸ்ப்ரிங் பூட்டில் இதை பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா ரொம்ப பேசிக்ஸ் தெரிஞ்சால் போதும். ஸ்ப்ரிங் டூல் சூட்டை யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸ்ப்ரிங் பூட்டோட MVC architecture எப்படி ஒர்க் ஆகும், மாடல்னா என்ன, வியூனா என்ன, கண்ட்ரோலர்னா என்ன அப்படிங்கிற பேசிக் ஐடியா இருந்தால் போதும். அதாவது இப்போ நம்ம எப்படினாலும் இதில் டேட்டாபேஸ் யூஸ் பண்ண போகிறது இல்லை. அதனால் மாடல் பற்றின ரொம்ப பெரிய நாலேஜ் எனக்கு ரெபாசிட்டரி பற்றிலாம் தெரிஞ்சிருக்கணும், க்ரெட் ரெபாசிட்டரி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. மாடல்னு ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்குது ஸ்ப்ரிங் டூல் சூட்டில், ஸ்ப்ரிங் பூட்டில் அப்படிங்கிறது தெரிஞ்சால் போதும். கண்ட்ரோலர்லேருந்து நம்ம வியூவுக்கு போவோம் அப்படிங்கிற நாலேஜ் இருந்தால் போதும். அடிஷ்னலாக வேறு எதுவும் தெரியணுமானா டைம் லீஃப் தெரிஞ்சால் நல்லது. அப்படி டைம் லீஃப் டெம்ப்ளேட் தெரியலன்னா ரொம்ப பேசிக்கான டைம் லீஃப் தான் இங்கே யூஸ் பண்ணுவோம். அதை நான் சொல்கிறேன், நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஸ்க்ராட்ச்லேருந்து இந்த வீடியோவில் பண்ண ஆரம்பிப்போம். இப்போ ஃபைல் போய்க்கோங்க, ஸ்ப்ரிங் டூல் சூட்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. File, new, spring starter project. இந்த ஸ்ப்ரிங் ஸ்டார்டர் ப்ராஜெக்டில் இப்போ நான் கால்குலேட்டர் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். இதில் மேவன் டைப் மேவன் இருக்குது, பேக்கேஜிங் ஜார் இருக்குது, ஜாவா வெர்ஷன் 17 இருக்குது, லாங்குவேஜ் ஜாவா இருக்குது. இதில் எதுலேயுமே நான் மாற்றலை. Demo project for spring boot, com.example.demo இது எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இப்போ நமக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னா கட்டாயமாக தைம் லீஃப் வேணும். இப்போ உங்களுக்கு மேலே நான் ஏற்கனவே செலக்ட் பண்ணதுனால மேலே இருக்குது. இல்லைனா இங்கே நீங்கள் தைம் லீஃப்னு செலக்ட் பண்ணி தைம் லீஃபை செலக்ட் பண்ணிக்கோங்க, நம்பர் 1. அடுத்து என்ன தேவைன்னா ஸ்ப்ரிங் வெப். ஏன்னா நம்ம வெப் அப்ளிகேஷன் தானே பண்ணுறோம், அதனால் ஸ்ப்ரிங் வெப் தேவை, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டோட சேர்ந்து வழக்கமாகவே டெவ் டூல்ஸ் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஒவ்வொரு தடவையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிகிட்டே சர்வரை ரீஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். அதனால் ஸ்ப்ரிங் பூட் டெவ் டூல்ஸ் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணும் நமக்கு இருந்தால் போதும். இங்கே செலக்டட் 3 இருக்குது. நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன், ஃபினிஷ் கொடுத்துட்றேன். இப்போ என்னோடய ப்ராஜெக்ட் கால்குலேட்டர் அப்படின்னு இங்கே ஒன்று க்ரியேட் ஆகும். இந்த கால்குலேட்டரில் எல்லாம் எனக்கு ப்ராக்ரஸ் பார்க்குறேன், எல்லாம் டவுன்லோட் ஆயிடுச்சு. No operations to display at this time. சரி, இப்போ அந்த கால்குலேட்டருக்குள்ளே போயிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், என்னோடய சோர்ஸ் மெயின் ஜாவாவில் com.example.demo இருக்குது. இதில் இந்த com.example.demo right click பண்ணுறேன், நியூ கிளாஸ், ஒரு கண்ட்ரோலர் கிளாஸ் க்ரியேட் பண்ண போகிறேன். இப்போ நான் அதுக்கு கால்குலேட்டர் கண்ட்ரோலர் அப்படின்னு பேர் வச்சுக்க போகிறேன். இது கண்ட்ரோலர் கிளாஸ்னு ஸ்ப்ரிங் பூட்டுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு தான் இந்த அனோட்டேஷன் கொடுக்க போகிறோம். அட் கண்ட்ரோலர்னு கொடுத்துட்டு கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்துக்கோங்க. org.springframework.stereotypeலேருந்து அதை எடுத்துக்கும். சரி, கொடுத்தாச்சு. இப்போ நமக்கு என்ன பண்ணணும்? இப்போ எனக்கு யாராவது ஒருத்தர் ப்ரௌசரில் போய், இப்போ நம்ம பண்ணோம்ல, ப்ரௌசரில் போய் localhost:8080 8080 தான் ஸ்ப்ரிங் பூட்டுக்கான டிஃபால்ட், டாம் கேட்டுக்கான டிஃபால்ட் போர்ட் நம்பர்.
:8080/ கொடுத்தாருன்னா எனக்கு கால்குலேட்டர் டிஸ்பிளே ஆகும். இதானே வேணும். அப்போ இந்த ஸ்லாஷை எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், அட் கெட் மேப்பிங் ஸ்லாஷ் கொடுத்தாச்சு. ஸ்லாஷ் கொடுத்துட்டு இங்கே பப்ளிக் ஸ்ட்ரிங் எனக்கு இப்போ இந்த இடத்துல ஷோ கால்குலேட்டர் இப்படி ஒருத்தர் கொடுத்தாருன்னா அவருக்கு கால்குலேட்டரை டிஸ்பிளே பண்ணணும். அப்போ நான் இந்த இடத்துல பாருங்கள் ரிட்டன் கால்குலேட்டர் அப்படின்னு கொடுத்துட்றேன். இந்த இடத்துல அட் கெட் மேப்பிங்கை இம்போர்ட் பண்ணிக்குவோமா? கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்து அந்த அனோட்டேஷனை bind dot annotation dot get mapping எடுத்து வச்சுக்கலாமா? எடுத்து வச்சாச்சு. இப்போ எனக்கு என்ன வேணும் பாருங்கள், இந்த இடத்துல லோக்கல் ஹோஸ்ட் :8080/ அப்படின்னு ஒருத்தர் இப்போ ப்ரௌசரில் வந்து கொடுத்தாருன்னா எனக்கு கால்குலேட்டர் டிஸ்பிளே ஆகணும். அதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அப்போ இந்த பேரில் நம்ம ஒரு HTML ஃபைலை ரெண்டரிங் பண்ணணும். ரெண்டரிங்னா HTML ஃபைலை போய் ப்ரௌசரில் போய் வைக்கணும். இப்போ HTML ஃபைலை ப்ரௌசரில் வைக்கணும்னா எங்கே இருக்கணும் அந்த HTML file? உங்களுக்கு தெரியும், அந்த HTML file source main ரிசோர்ஸஸில் டெம்ப்ளேட்ஸுக்குள்ளே இருக்கும். அப்போ டெம்ப்ளேட்ஸை ரைட் கிளிக் பண்ணுங்கள், நியூ கொடுங்க, இந்த இடத்துல ஃபைல் கொடுங்க, calculator.html அப்படின்னு கொடுத்துருங்க, ஃபினிஷ் கொடுத்துருங்க. நமக்கு இப்போ ஒரு HTML file ready. இப்போ இந்த HTML ஃபைலில் டாக் டைப் கொடுத்துக்கலாமா? அடுத்தது பாருங்கள், HTML பின்னாடி நம்ம இந்த இடத்துல தைம் லீஃப் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக XMLNS அப்படின்னு கொடுத்துட்டு th equals to double கோட்ஸுக்குள்ள http://www.thymeleaf.org அப்படின்னு கொடுத்து வச்சுக்கோங்க. பின்னாடி நம்ம தைம் லீஃபை யூஸ் பண்ணும்போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஹெட் பார்ட்டுக்கு போயிடலாமா? ஹெட்டில் நான் ஒரு டைட்டில் கொடுக்கலாமா? இப்போ டைட்டில் சிம்பிள் கால்குலேட்டர் அப்படின்னு டைட்டில் கொடுத்துக்கலாமா? சிம்பிள் கால்குலேட்டர்னு கொடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துக்கு அப்புறமா பாடிக்கு போயிடலாம். பாடியில் ஒரு H2 கொடுக்குறேன். ஒரு H2 கொடுத்து அதே சிம்பிள் கால்குலேட்டர் அப்படின்னு பாடியிலையும் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு பாருங்கள், இந்த இடத்துல ஒரு லேபிள் கொடுப்போமா? நம்பர் 1 அப்படிங்கிறத யூசர் கிட்டேருந்து வாங்குவோம். நம்பர் 1ங்கிறத யூசர் கிட்டேருந்து எப்படி வாங்குவீங்க? HTMLல input type equals to நம்பர்னு கொடுத்துக்கலாமா? இதுக்கு ஒரு நேம் கொடுத்துக்குவா. இதுக்கு ஒரு நேம் num1 அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறேன். இப்போ யூசர் கிட்டேருந்து நம்பர் 1 வாங்கியாச்சு. ஒரு பிஆர் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் லைனில் போயிட்டு அடுத்த நம்பர் வாங்குவோம். நம்பர் 2 அப்படிங்கிறத வாங்குவோம். Number 2 name equals to number 2 வாங்கியாச்சு, பிஆர் கொடுத்தாச்சு. இதுக்கு அடுத்தது பாருங்கள், இதுக்கு அடுத்தது ஒரு ட்ராப் டவுன் நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். கரெக்டாக? அப்போ இந்த ட்ராப் டவுன் உங்களுக்கு தெரியும், HTMLல செலக்ட்டுங்கிறது தான் ட்ராப் டவுன். அதோட நேம் ஈக்குவல்ஸ் டு ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு இதில் பேர் வச்சுக்கலாம். கொடுத்துட்டு இந்த இடத்துல செலக்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். என்னென்னலாம் நீங்கள் செலக்ட் கொடுக்க போகிறீங்க, என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ கொடுக்கணும்ல. அப்போ என்னென்ன ஆப்ஷன்ஸ் இங்கே ரெண்டு டெலீட் பண்ணிக்கிறேன்.
சரி, இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் கரெக்டாக option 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 value equals to முதல்ல ப்ளஸ், ப்ளஸ்னா ஆட் பண்ணுங்க. இது மாதிரி 4 ஆப்ரேஷன் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். 4 ஆப்ரேஷன் என்னெல்லாம் பண்ணிக்கலாம்? ப்ளஸ், மைனஸ், அதாவது சப்ட்ராக்ட், அதுக்கப்புறமா மல்டிப்ளிகேஷன், மல்டிப்ளை, அதுக்கப்புறமா டிவிஷன், டிவைட். இது நாலும் கொடுத்துக்கலாமா? இது நாலும் கொடுத்துட்டு பாருங்க, இந்த நாலையும் கொடுத்துட்டோம். இந்த நாலையும் கொடுத்துட்டு கடைசியாக யூசர் என்டர் கால்குலேட்னு கொடுத்து என்டர் கொடுக்க போகிறார். அப்போ நான் button type equals to submit button ஒன்று இந்த இடத்துல கொடுத்துக்கலாமா? சப்மிட் பட்டன் கொடுத்துட்டு அதுக்கு கால்குலேட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ரொம்ப கவனிக்க வேண்டியது, இப்படி நீங்கள் ஒரு ஃபார்மை சப்மிட் பண்ணுறீங்க, HTML submit பண்ணுறீங்கனாலே அதை என்ன ஃபார்மேட்டில் தான் சப்மிட் பண்ண முடியும்? ஃபார்ம் அப்படிங்கிறதுல தான் சப்மிட் பண்ண முடியும். அதனால் இந்த பாடியில் H2க்கு கீழே இந்த இடத்துல ஃபார்ம் ஒன்று கொடுக்குறேன். இப்படி ஃபார்ம் கொடுத்துட்டு இந்த ஃபார்முக்கு ஒரு ஆக்ஷன், என்ன ஆக்ஷன் பண்ணணும்? எனக்கு பண்ண வேண்டிய ஆக்ஷன் ஸ்லாஷ் கால்குலேட் அப்படிங்கிற ஆக்ஷன் பண்ணணும். அப்படின்னா என்ன நம்ம சொல்லியிருக்கோமா? சொல்லலை, ஆக்ஷன் சொல்லியிருக்கோம். பாருங்கள், மெத்தட் ஈக்குவல்ஸ் டு போஸ்ட் அப்படின்னு கொடுக்கணும். போஸ்ட்னா நீங்கள் இந்த ஃபார்முக்குள்ளே இருக்கிற டேட்டாவை சர்வருக்கு போஸ்ட் பண்ணுறீங்க. அதனால் இந்த இடத்துல மெத்தட் போஸ்ட்டுன்னு கொடுக்குறோம். சர்வர்கிட்டருந்து டேட்டா வாங்குறதா இருந்தால் கெட்டுன்னு கொடுப்போம். அதான் இந்த இடத்துல நம்ம கண்ட்ரோலரில் கெட் மேப்பிங் கொடுத்துருப்போம். இப்போ சர்வருக்குள்ள டேட்டாவை அனுப்ப போகிறோம், யூசர் அனுப்ப போகிறார்ல அப்படின்னா போஸ்ட்டுன்னு கொடுத்துறோம். இப்போ இந்த ஃபார்ம் ஆக்ஷன் முடிஞ்ச உடனே என்ன நடக்கணும்? இந்த ஃபார்மில் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து சப்மிட்னு கிளிக் பண்ண உடனே என்ன நடக்கணும்? கால்குலேட், அதாவது ப்ரௌசரில் URLல localhost:8080/calculateன்னு வரணும். அப்படி வந்தால் என்ன பண்ணணும்? அந்த பேஜில் என்ன பண்ணணும்? அதை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். அதாவது இப்போ நான் போய் என்னோடய வியூவில், அதாவது என்னோடய HTML ஃபைலில் நான் எல்லா இன்புட்ஸையும் ஒரு ஃபார்மாக கொடுத்துட்டேன். அந்த ஃபார்மை கொடுத்துட்டு ஸ்லாஷ் கால்குலேட் அப்படிங்கிற ஆக்ஷனை நான் ட்ரிகர் பண்ணுறேன். அந்த ஆக்ஷனுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிறத இப்போ HTML போய் ஜாவா கிட்ட போய் கேட்கணும். இப்போ ஜாவா கிட்ட போய் கேட்கணும்னா எங்கே போகும்? கண்ட்ரோலருக்கு போகும். கண்ட்ரோலருக்கு போய் பாருங்கள், அட் போஸ்ட் மேப்பிங். ஏன்னா யூசர் டேட்டாவெல்லாம் கொடுக்குறாரு, என்ன சொல்லி வந்தார்? மேப் என்ன மேப் பண்ணணும்? கால்குலேட்டுன்னு வந்தால் என்ன பண்ணணும்? கால்குலேட்டுன்னு வந்தால் என்ன பண்ணணும்? கால்குலேட்டுன்னு வந்தால் யூசர்கிட்ட இருந்து இந்த ரெண்டு நம்பரையும் வாங்கணும். நம்பர் 1 நம்பர் 2 வாங்கி என்ன ஆப்ரேஷன் பண்ணுறீங்க மூணாவது வாங்கணும். கரெக்டாக நம்பர் 1 இன்புட்டையும் நம்பர் 2 இன்புட்டையும் இந்த ஆடா சப்ட்ராக்டா மல்டிப்ளை டிவைட் இதில் என்னங்கிறத வாங்கணும். வாங்கி கால்குலேட்டுங்கிறத கிளிக் பண்ணும்போது இப்படி ரிசல்ட்டை நம்ம, இதானே நமக்கு வேலை. அப்போ யூசர்கிட்ட போய் கால்குலேட்டுங்கிறதுக்காக பாருங்கள், பப்ளிக் ஸ்ட்ரிங் கால்குலேட், அந்த மெத்தட் பேர் கால்குலேட்னு வச்சுக்கிறேன். இங்கே வைக்கிறதே தான் இங்கே வைக்கணும் அப்படின்லாம் கட்டாயம் இல்லை. இந்த மெத்தட் நேம் இப்படி வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஒரு ஓப்பனிங் பிரேஸ் க்ளோசிங் பிரேஸ் கொடுத்துட்டு மெத்தடை எடுத்து வைப்போம். இப்போ மெத்தடில் ரிட்டர்ன் பண்ணணும். ரிட்டர்ன் நான் திரும்ப கால்குலேட்டரே ரிட்டர்ன் பண்ணுறேன். அதாவது அந்த பேஜ்லேயே அவுட்புட் வரட்டும் அப்படின்னு ரிட்டர்ன் பண்ணிடுறேன். போஸ்ட் மேப்பிங் அப்படிங்கிறதுக்கு கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்து அதெல்லாம் இம்போர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ யூசர்கிட்ட இருந்து வர்ற வேல்யூஸ் எல்லாம் வாங்கணும்ல. அட் ரெக்வெஸ்ட் பேராமீட்டர், என்ன பேராமீட்டர் வாங்குறீங்க? யூசர் நம்பர் 1ன்னு ஒன்று கொடுக்குறாருங்க. இந்த நம் 1 எங்கேருந்து வருது? இந்த நம் 1 இந்த கால்குலேட்டரில் நீங்கள் நம் 1ன்னு கொடுத்துருக்கீங்கல்ல, அதுதான் இப்போ நீங்கள் கொடுக்குற ரெக்வெஸ்ட் பேராமீட்டர். இந்த போஸ்ட் பண்ணும்போது நீங்கள் கொடுக்குற பேராமீட்டர், அதை நம் 1 அப்படின்னு கொடுக்குறீங்க. அடுத்தது at request parameter double num 2 அப்படின்னு வாங்குறீங்க. அது ரெண்டு போதுமா? போதாது. இன்னும் வேறு என்ன வாங்கணும்? இதில் என்ன ஆப்ரேஷன் அவர் செலக்ட் பண்ணியிருக்காருன்னு வேணும். ஆப்ரேஷன் எப்படி இருக்குது? டபுள் கோட்ஸில் இருக்குது. கரெக்டாக ஆப்ரேஷனோட வேல்யூஸ் எல்லாம், அதாவது ஆட், சப்ட்ராக்ட், மல்டிப்ளைலாம். அப்போ நான் இந்த இடத்துல என்ன பண்ணணும் பாருங்கள். அட் ரெக்வெஸ்ட் பேரா இந்த இடத்துல ஸ்ட்ரிங்கில் ஆப்ரேஷனாக என்ன பேர் கொடுத்துருக்கோம்? ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரிங்கில் நான் இந்த ஆப்ரேஷன்ஸை வாங்குகிறேன். மூணாவது வாங்கியாச்சா? இப்போ நான் வாங்கி ரிட்டர்ன் அனுப்பணும். அதுக்காக டேட்டாவை ஸ்டோர் பண்ணணுன்னாலே மாடல் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மாடலை எடுத்துக்கிறேன். நல்லா பாருங்கள், இதில் org.springframework.ui அப்படிங்கிற இன்டர்ஃபேஸை செலக்ட் பண்ணி இதெல்லாம் இப்போ வாங்கியாச்சு. வாங்கிட்டு என்ன பண்ணணும்? ரிசல்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ டபுள் ரிசல்ட் ஈக்குவல்ஸ் டு 0ன்னு முதல்ல வச்சுக்குவோம். ஒரு ஸ்விட்ச் கேஸ் எழுதுவோம். ஒரு ஸ்விட்ச் கேஸ் எழுதி ஆப்ரேஷன்ஸில் அவர் என்ன சொல்கிறாரு, ஏன்னா அவர் ப்ளஸ்ஸை செலக்ட் பண்ணலாம், மைனஸை செலக்ட் பண்ணலாம். அப்போ நான் இந்த இடத்துல கேஸ் ப்ளஸ்ஸாக இருந்தால், இந்த ப்ளஸ் எங்கேருந்து வருது? இந்த கேஸ் ப்ளஸ்ஸுங்கிறது அவர் இங்கே கொடுத்துருக்கிற வேல்யூ. இந்த வேல்யூவை எடுத்துக்கிறோம். ப்ளஸ், மைனஸ், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், இதை நம்ம எடுத்துக்கிறோம். கேஸ் ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா result equals to number 1 plus number 2. Okay. Case மைனஸாக இருந்துச்சுன்னா, கேஸ் மல்டிப்ளிகேஷனாக இருந்துச்சுன்னா, டிவிஷனாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் அடுத்தடுத்து எழுதிக்கலாமா? மைனஸாக இருந்தால், மல்டிப்ளிகேஷனாக இருந்தால், டிவிஷனாக இருந்தால். ஸ்விட்ச் கேஸ் எழுதுறதுனால ஒவ்வொரு லைன் முடிஞ்ச உடனே பிரேக் கொடுத்துக்கோங்க. எனக்கு மைனஸாக இருந்துச்சுன்னா எனக்கு மைனஸ் பண்ணி கொடுங்க, மல்டிப்ளிகேஷன்னா மல்டிப்ளிகேஷன் பண்ணி கொடுங்க, டிவிஷன்னா டிவிஷன் பண்ணி கொடுங்க. ஓகே, இதெல்லாம் நடந்துடும். இப்போ ஸ்விட்ச் கேஸ் முடிஞ்சு போச்சு. இதை திரும்ப HTMLக்கு அனுப்பணுமே, எப்படி அனுப்புறது? அங்கே தான், அதுக்காக தான் இந்த மாடலையும் டைம்லீஃபையும் யூஸ் பண்ண போகிறோம். எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லவா? பாருங்கள், இந்த இடத்துல மாடல் டாட் ஆட் ஆட்ரிபியூட் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆட்ரிபியூட், எந்த ஆட்ரிபியூட்? இந்த நம்பர் 1, இதெல்லாம் நான் அனுப்ப போகிறேன். நம்பர் 1 ஏதோ ஒரு பேரில் அனுப்பிக்கலாம். நான் இப்போதைக்கு நம்பர் 1ங்கிற பேர்லேயே அனுப்புகிறேன். நீங்கள் வேறு பேர் யூஸ் பண்ணணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் 1 மாடலில் எடுத்து வச்சுக்க போகிறேன். நம்பர் 2வை மாடலில் எடுத்து வச்சுக்க போகிறேன்.
ஆப்ரேஷன்ஸை மாடலில் எடுத்து வச்சுக்க போகிறேன். வேறு என்ன எடுத்து வைக்கணும்? ரிசல்ட்டை மாடலில் எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த இடத்துல ஒரு ரிசல்ட் இருக்குல்ல, அந்த ரிசல்ட்டை மாடலில் எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த நாளையும் எடுத்து மாடலில் வச்சுட்டேன். இப்போ மாடலில் இந்த 4 டேட்டாவும் இருக்குது. கரெக்டாக யூசர் கொடுத்த 4 டேட்டாவும் ப்ராசஸ் ஆகி ரிசல்ட் எல்லாம் ஸ்டோர் ஆகி இந்த 4ம் இருக்குது. இந்த 4ஐயும் இப்போ நான் எங்கே போய் டிஸ்பிளே பண்ணணும்? HTML display பண்ணணும். எந்த HTML ஃபைலில்? நீங்கள் எந்த ஃபைலை இங்கே ரிட்டர்ன் பண்ணுறீங்களோ அந்த HTML ஃபைலில். எந்த ஃபைலில் ரிட்டர்ன் பண்ணுறீங்க? கால்குலேட்டருங்கிற ஃபைல். கால்குலேட்டருங்கிற HTML file already உங்களோட டெம்ப்ளேட்ஸில் இருக்கா? இருக்குது. அப்போது அந்த ஃபைலில் போயிட்டு பாருங்கள், இந்த சப்மிட் ஃபார்ம் கொடுத்துருக்கோம்ல, இதுக்கு கீழே HTML கொடுத்துருக்கா, இதை பார்த்துக்கலாம். HTML வச்சுருக்கோம், முடிச்சிருக்கோமா கரெக்டாக? முடிக்கலைன்னா இந்த இடத்துல HTMLனு ஒன்று ஆட் பண்ணி பாடியை முடிச்சுட்டு அதுக்கு கீழே HTMLனு ஒன்று ஆட் பண்ணி முடிச்சுக்கலாம். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், ஒரு H3 கொடுக்குறேன், ரிசல்ட் அப்படின்னு ஒரு H3 கொடுத்துட்டு இங்கே தான் தைம்லீஃப். தைம்லீஃப் எப்படி யூஸ் பண்ணுறது பாருங்கள். ஒரு பேராகிராஃப் சும்மா அடுத்த லைன் வரணுங்கிறதுக்காக அதில் ஒரு ஸ்பேன், இதெல்லாம் HTML உங்களுக்கு தெரியும். இதில் தைம்லீஃப் அப்படிங்கிறதுக்கு TH text equals to பாருங்கள், அங்கேருந்து வேல்யூ இங்கே வரணும். டபுள் கோட்ஸில் டாலர் ஓப்பனிங் பிரேஸ் கொடுத்து அங்கே என்ன பேர் கொடுத்தீங்க? நம்பர் 1, அவ்வளோதான். இந்த ஸ்பேனை க்ளோஸ் பண்ணிடுங்க. நம் 1ன்னு தானே மாடலில் கொடுத்துருக்கீங்க. மாடலில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்க? நம் 1. அதை இங்கே கொடுத்துருங்க. இதே மாதிரி இந்த இடத்துல நம் 2 அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இதே மாதிரி நம் 2 கொடுத்த மாதிரி அப்போ ஆப்ரேஷன்ஸ் வச்சுக்கலாமா? இந்த இடத்துல ஆப்ரேஷன்ஸ் என்னங்கிறத வச்சுக்கலாம். இங்கே நம் 2ங்கிறத வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு எம்டி ஸ்பேன் சும்மா டபுள் ஈக்குவல்ஸ் 2ன்னு கொடுத்து வைக்கிறேன். இப்போ இதுக்கு அடுத்தது இந்த இடத்துல ரிசல்ட்டை நான் ஸ்டோர் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இப்போ நான் என்னோடய ப்ராஜெக்டில் எல்லா வேலையும் முடிஞ்சுது. நான் இப்போ என்னோடய ப்ராஜெக்டை பழசெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுறேன். இப்போ என்னோடய ப்ராஜெக்டை ரன் பண்ணுறேன். ரன் அஸ் ஆப் அப்படின்னு கொடுக்குறேன். ப்ராஜெக்ட் ரன் ஆகுது. லோக்கல் ஹோஸ்ட் முதல்ல என்ன கொடுக்கணும்? லோக்கல் ஹோஸ்ட் கோலன் 8080 ஸ்லாஷ் கொடுக்கணுமா? கொடுத்தாச்சு. இப்போ நம்பர் 1 வந்துருச்சு. இப்போ நான் நம்பர் 1 1 2 3 4, நம்பர் 2 1000 கொடுக்குறேன். இந்த இடத்துல சப்ட்ராக்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணுறேன், கால்குலேட் கொடுக்குறேன். எனக்கு ஆன்சர் வந்துருச்சு. இதில் ஃபார்மேட் நம்ம மாற்றிக்கலாம். இந்த ஆன்சர் நமக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல 1000 கொடுக்குறேன், 500 கொடுக்குறேன், ஆட் கொடுக்குறேன், கால்குலேட் கொடுக்குறேன், 1500 வந்துருச்சு. 1500 கொடுக்குறேன், 300 கொடுக்குறேன், மல்டிப்ளை கொடுக்குறேன். மல்டிப்ளைக்கு டிவிஷன் ரிசல்ட் வருது. நான் இங்கே ஒரு வேளை மாற்றணுன்னா நம்ம இங்கே போய் மாற்றிக்கலாம்.
என்ன தப்பு நடந்திருக்குன்னா எல்லாத்துலேயும் பிரேக் கொடுக்காம கொடுத்துருக்கேன், அதனால் எல்லாம் நடந்துட்டு. இதை மாற்றிக்கலாம் நம்ம. நீங்கள் பிரேக் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், ரீசன் பண்ணி கொடுப்போம். இப்போ இந்த இடத்துல 1500 கொடுப்போம், 3 கொடுப்போம், கொடுப்போம், 4500 வந்துருச்சா? இந்த இடத்துல 1000 2000 கொடுப்போம், இந்த இடத்துல 500 கொடுப்போம், சப்ட்ராக்ட் கொடுப்போம், 1500 ஆன்சர் வந்துருச்சா? அவ்வளோதான். இது ஒரு simple calculator. Basic Thymeleaf நம்ம இதில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி சின்ன சின்ன அப்ளிகேஷனாக பண்ணி ஸ்ப்ரிங் பூட்டில் நம்ம ஸ்ட்ராங் ஆகிடலாம்.